இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் ஐயா பீகார் இன்னைக்கு நாம தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்முடைய சில அரசியல்வாதிகளுக்கு பீகார் மாநிலத்தை திட்டுவதே வாடிக்கையா இருக்கு யாராவது பீகார் பக்கம் போனீங்கன்னா தக்னி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது ஐயா பீகார்ல தக்னி அந்த கிராமத்தில் வந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக காவல்துறை ஒரு கிரிமினல் வழக்கு அந்த கிராமத்துல பதிவு செய்யலீங்க ஐயா தக்னியில ஒரு எஃப்ஐஆர் அந்த கிராமத்துக்குள்ள இதுவரை பதிவாகல பார்ட்டி இயர்ஸ் அதற்கு எண்பத்தி அங்கே எண்ணும் எழுத்தும் ஆற்றல் கற்றல் ஆற்றல் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சென்ட் ஐயா லிட்ரேசி ரேட் என்ன நீங்க ஆராய்ச்சிங்கன்னா இன்னைக்கு பீகார்ல மது விளக்குன்னு கொண்டு வந்திருக்கிறாங்க மது விலங்கு அதாவது மதுவை நாங்க ஐஎம்எஃப் எல்லாம் விட மாட்டோம் அது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்தியன் மேட் ஃபாரின் இருக்கிற கிராமத்துக்குள்ள ஒப்பந்தம் போட்டு அனுமதிக்காத ஒரு கிராமம் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பீகார்ல மதுவிலக்கு வந்த பிறகு ஒன்பது ஆண்டுகள்ல மொத்த பீகார்ல முப்பத்தி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்குதுங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் முப்பத்தி ஏழு சதவீதம் பீகார்ல குறைஞ்சிருக்கு பதினெட்டு லட்சம் ஆண்கள் ஒபிஸ் அவங்களுடைய பி எம் ஐ இருபத்தி அஞ்சுக்கு மேல இருந்தவங்க இருபத்தி ரெண்டுக்கு பதினெட்டு லட்சம் ஆண்கள் வயிறு பருமானமா இருக்கிறவங்க கீழே வந்திருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் சகோதரர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு நடிகரோட தமிழ்நாட்டில் வேலை செய்யறாரு அந்த நடிகர் என்ன சொல்லுவாருன்னா பத்தாவது பாட்டில் நான் குடிக்க ஆண்டவா கொண்டாச்சி அரசு இதெல்லாம் படத்துல வரக்கூடிய வரிகள் ஐஎம்எஃப் இருக்கு ஆனா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பீகாருக்கு போகும்போது அவர் பேச்செடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த அரசியல் களத்தில் அது வேற மாதிரி இருக்கும் பீகாரில் மதுவிலக்கு எதுக்கு வேணும் மதுவிலக்கே வேண்டாம் அரசுக்கு வருமானம் வேணும் திறந்து விடுங்க ஐயா நம்ம அரசுக்கு வருமானத்தை பத்தியே பேசல அரசுக்கு வருமானம் விவசாயிகளுக்கு வந்த பிறகு கொஞ்சம் அரசுக்கு வரணும் இதான் வந்து அர்த்தசாஸ்திரத்துல கௌட்டில்யா சொல்லி இருப்பது அரசு ஐயா எப்படினா கை வச்சு தேனெல்லாம் உங்களுக்கு அந்த கையில ஓட்டின தேன் தான் அரசுக்கு அரசு எடுத்து நக்கிட்டு போயிடணும் அதான் அரசுக்கு வர்ற வரி நம்ம தேன் கூட்ட கையில எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிட்டு விவசாய பெருமக்களுக்கு கையில ஒட்டிருக்கிற தேனை நீங்க நக்கிக்கு சொன்னா எப்படிங்க ஐயா விவசாய பெருமக்கள் விவசாயம் பண்ண முடியும் வரியினுடைய அடிப்படை தன்மை ஒற்ற தேர்ந்த அரசுக்கு ஒற்ற தேர்ந்த அரசு இந்த கல்லை பொறுத்தவரை கூட ஒற்றதாங்க அரசுக்கு வரணுமோ தவிர முழு பகுதியும் விவசாயத்துக்கு வரணும் நலசாமி கருத்து நாங்கள் பல முறை ஆர்கியூ பண்ணுவோம் ஐயா பேசும்போது அரசுக்கு என்ன வேலை கல்லை பொறுத்தவரை முழுமையா விவசாயத்துக்கு தான் நான் யாரும் சொல்லுவோம் ஐயா

கொண்டு புரிய வைக்கணும் அவங்க ஓட்டு போட்டு நம்ம மொத்தமா ஜெயிக்கும் பொழுது விவசாயிகளுக்கு நல்லது நடக்கும் அதனால் இது போன்ற நிறைய விழிப்புணர்வு பேரணிகள் தமிழ்நாடு முழுவதும் நடக்கணும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சபஸ்கிரைப் பண்ணுங்க